அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா, வலிமை வராகி. இந்த தத்துவம் நமக்கு கிடைக்கணும், இந்த சக்தியை கிடைக்கணும்னா அல்டிமேட், the ultimate, அதாவது அல்டிமேட்டுக்கும் தி அல்டிமேட்டுக்கும் ஒரு அழகிய ஒரு தத்துவம் உண்டு. The ultimate யார் அப்படின்னா வராகி அம்மா. ஒவ்வொரு பெண்களும் வராகி அம்மாவை பற்றி கொண்டான்னு சொன்னா வலிமை வரும். மணி மந்திரம் ஔடதம்னு சொல்லுவேன்.
ஆமா.
மணி மூலமாக மந்திரம் சொல்லி ஜபித்து அதுதான் ஔடதமாக இருக்கும். நான் இப்ப ஜபித்து கொடுக்குறேன் அப்படின்னா அந்த மணியை போட்டுக்கும் பொழுதே அந்த மணி மந்திரத்தால அதை உச்சரிக்கப்பட்டு அதால அதீத சக்தி வந்து நம்மளுடைய உடலானது மருந்தாக மாறும்.
ம்.
அதே மாதிரிதான் மணி மந்திரத்தால ஜபிச்சு நம்ம உடலையும் சுத்தமாக்கிக்கணும்.
ம்.
வெளி உலகத்துல லௌகீக வாழ்க்கையில அதற்கான மருந்துகளையும் நம்ம உள்ள கொண்டு வந்து அந்த நேரத்துல வர வியாதியை மட்டுப்படுத்தி நம்மளுடைய சக்கரத்தின் மூலமாக திருப்பி என்ன பண்ணணும், அந்த உடலை சீரா இயக்கணும்ன்ற ஒரு அமைப்பு உண்டு.
ம்.
இன்றைக்கு பாத்தீங்கன்னா இவங்களுடைய மணியிலேயே பாத்தீங்கன்னா தெய்வ சக்தியை மந்திரிச்சு ஜபிச்சு வச்சிருப்பாங்க. நான் தனிப்பட்ட முறையில நீங்க முன்ன பாத்தீங்கன்னா எனக்கு தனி திரிசூலம் டிவியில பாத்தீங்கன்னா சில ஜ மாலை ஜபிச்சுட்டு இருப்பேன்.
டெய்லி தினந்தோறும்.
இப்ப திருப்பி ஆரம்பிக்க போறேன் நான். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் கிரகிச்சுக்கணும், உடல் ரீதியாகவும் நிறைய வரணும் அப்படின்னா இதற்கான விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம். இந்த பாலா மந்திரத்தை யாரு வேண்டுமானாலும் நாம் பாத்ரூம் போனா கூட அந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். ஆனா குரு குழந்தாவோ குழந்தாவோ செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, தங்கக்குட்டி, நீ எங்க வீட்டுக்கு வந்து எங்களுக்கு சந்தோஷத்தை குடுறிமா அப்படின்னு அவ எந்த ரூபத்திலயோ வருவோ.
குழந்தை இல்ல, அவ குழந்தை குழந்தைய வந்து எங்க வேணா தூக்கி விட்டுக்கலாம். ஆமா, தெய்வங்களே குழந்தை ரூபத்துலதான் வருவாங்க.
ம்.
முத முதல்ல நம்ம நிறைய பூஜை பண்ணி பாருங்களேன், குழந்தை ரூபத்துலதான் நம்ம வீட்டுல கண்ணுக்கு வந்து தெரியும்.
ஆமா.
ஏதோ ஒரு குழந்தை ரூபத்துலதான் வந்து நமக்கு வாக்கு சொல்லிட்டு போவாங்க.
ம்.
கனவுலையும் குழந்தை ரூபம் வரும். இப்ப இவருக்கே பலமுறை பாலாம்பிகா பார்த்திருக்காருமா, அப்ப அவருக்கு யாருன்னு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் தான் என் மகன் அருணி ஜனிச்சது.
ம். ம்.
இப்ப சமீபத்துல இந்த காமாட்சி விரதம் இந்த வருடத்துல வந்து க காரடியா நோம்புக்கு முன்னாடி ஆஹ் ஒரு பெண் குழந்தை நல்லா திரட்சியா ஆஹ் மஞ்சள் கலர் பாவாடை போட்டுட்டு வந்த மாதிரி இவர் பக்கத்துல தொட்டி எழுப்பியிருக்குன்னு பயந்து அஞ்சரை மணி கத்தினாரு. என்ன இப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம்தான் சொ அருணி வந்து அந்த பாவாடை சட்டை போட்டுன்னு காமாட்சி நோம்பு பண்றதுக்கு என் பக்கத்துல உட்கார்றாரு. அப்படியே ஆச்சரியம், இதே மாதிரிதான் பார்த்தேன் அப்படின்னாரு. ஆனா அந்த கனவுக்கு வந்த கொஞ்ச நாளே என் பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா.
ம்.
சோ பாலா எந்த ரூபத்துல வேணா வருவாங்க, பிரத்யட்சம்.
வருவா. ஆமா.
பாலாம்பிகானா நீங்க வராகி அம்மா கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே அந்த கடமையில இருந்து ஓடாக்காரியா நம்மளை இழுத்துட்டு வந்துருவாங்களா.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் பாலாம்பிகானா ரொம்ப சுலபம். அவங்க நம்ம கையை பிடிச்சிட்டு பாலா வா பாலா கூட்டிட்டு போலான்னா நம்ம கையை பிடிச்சிட்டு அந்த குழந்தையா வந்துருவாங்க.
ம்.
தெய்வத்துக்கிட்டன்னா நம்ம நெருங்கவே முடியாது. ஆனா வராகி அம்மாவனா புடிச்சிட்டோம் அப்படின்னா பாலா வா பாலா அப்படின்னு கையை பிடிச்சி நம்ம கூட்டிகிட்டே போலாம்.
வராகி வராகி அம்மன் பால பாலாவை லலிதா அம்பாள் உற்பத்தி செய்தார்கள் பண்டாசுரனை அழிக்க. பாலாம்பாளுக்கு அவளுக்கு அந்த போர் உடையை கொடுத்து, நீ போய் பண்டாசுரனுடைய முப்பது குழந்தைகளையும் வதம் செய்து விட்டு வா என்று கூறுகிறாள். அப்பொழுது பாலா போயிட்டு வதம் செய்து திரும்பி வரச்ச வராகி அம்பாள்கிட்ட, லலிதா அம்பாள் கிட்ட வந்து, என்ன அருமை, உன் குழந்தை பாலா முப்பது பேர்களையும் ஒரு நிமிடத்தில் அழித்து விட்டார்கள் அப்படின்னு அந்த சொல்றச்சையே வாராகி சொல்லிட்டு இருக்கா சந்தோஷமா பாலா கிட்ட, லலிதா அம்பாள் கிட்ட.
அழித்து விட்டு வந்து லலிதாம்பிகை கிட்ட. பாருங்க, அந்த லலிதாம்பிகை பாலா உற்பத்தி பண்ணி பண்டாசுரன் அழிச்சிட்டு வரும்போது கூட துணையா இருந்தது யாரு?
முப்பது குழந்தைகள் அவ.
அந்த முப்பது பேரை வதம் பண்றதுக்கு யார் துணையா இருந்தது? வாராகி தான்.
ஆமா,
நம்மளோட சுத்தி இருக்கிற அத்தனை சத்துருக்கள், நம்மளுடைய எத்தனை சத்துருக்கள், அந்த சத்துருக்கள் உடல் ரீதியா இருக்கட்டும், உள்ள ரீதியா இருக்கட்டும், வார்த்தைகள் ரீதியா இருக்கட்டும், எல்லா சத்துருகளையும் ஜெயிக்கின்ற தன்மை யாரு கொடுப்பா அப்படின்னா வராகி அம்மா தான். நீங்க வராகி அம்மாவை நெருங்கிறதுக்கு முன்னாடி வராகி அம்மா இந்த வலிமையை கொடுக்கணும்னாலே ஒரே ஒரு முறை ஒரு சூட்சமம் இருக்கும், அதை பின்பற்றினாலே போதும், நம்ம வராகி அம்மாவை நெருங்கிடலாம். வேற எதுவுமே இல்லை. இந்த சூட்சமத்தை நம்ம வந்து அடுத்த பதிவுல பார்க்க போறோம். வராகி அம்மாவை எதுக்கு, அதுக்கு ஒரே ஒரு குழு உங்களுக்கு கொடுத்துட்றேன். கண்ணு, அந்த ரெண்டு கண்ணு மூலமாவே வராகி அம்மா கொண்டு வந்துடலாம். அந்த கண்ணுக்கு இணையான இருக்கின்ற இந்த இடத்துல ஆக்னேய சக்கரேஸ்வரிய நமகன்றதையும் கொண்டு வர போறோம். உடல் ரீதியாக மன ரீதியாகவும் நம்ம எப்படி நம்ம உடலை தயார்படுத்தி தெய்வ கொடை கொண்டிருக்கின்ற உள்ளமே கோயில் ஊனுடமே இந்த ஆலயமாக, உள்ளமே பெருந்தெய்வம் ஊனுடமே இந்த ஆலயமாக எப்படி மாத்த போறோம். இனி வரும் காலகட்டத்துல ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக, ஸ்ரீ வராகி ஆத்ம தியான தூய்மை பீடத்தின் மூலமாக நாம் இணைந்திருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையையும் இந்த மனித பிறவியும் தூய்மைப்படுத்தி இந்த சக்கரத்தை எழுப்பி நாம் என்ன செய்வோம், நாம் நம்ம வரங்கள் பலவற்றை வலிமை வராகியை நம்மளுடன் என்றைக்கும் தக்க வைத்திருப்பார். ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு பெண்ணும் வலிமையாதான் இருந்துடணும். ஏன்னா அதான் கலிகாலம். உம் யாரால துன்பம் வரும்னு இந்த பெண்ணுக்கு தெரியாது. கடைசி வரைக்கும் அந்த காலத்துலனா வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்து விந்தை மனிதர் இருந்தாங்க. இன்றைக்கு பெண்கள் வந்து வெளியில வரணும், வலிமையோடு வெளியில வரணும். அந்த அதீத சக்தி வரணும்னா அதுக்கு ஒரே சக்தி வராகி அம்மா தான். வராகி அம்மா பிடிச்சிட்டோம் அப்படின்னா லலிதாம்பிகையும் பாலாவும் நம்ம கிட்ட அப்படியே இணைந்துடுவாங்க.
அப்படியே வந்து
சொல்லுவாங்க இல்ல, அம்மா சொன்ன மாதிரி இந்த இந்த பக்கம் மந்திரினி.
இந்த பக்கம் வாராகி, இந்த பக்கம் மந்திரினி.
நிறைய பேருக்கு ஒண்ணு மந்திரினி பத்தி தெரியாது, அதை பத்தி பார்க்க போறோம்.
உம்
வராகி அம்மா வந்தாதான் அத்தனை சக்தி வரும்.
பாலா தான் பாலாஜி.
ஆமா,
பாலா பாலா ஜி சேத்தா பாலாஜி.
பாலாஜி அதுதான் திருப்பதிக்கான ஒரு அம்சம் இருக்கு. எல்லாரும் திருப்பதி வெங்கடேச பெருமாள் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதை பற்றி அடுத்த பதிவும் நம்ம விரைவில் மகாவராகி டிவியில பா பார்க்க போறோம். அந்த பாலா குழந்தையே தெய்வமாக வரணும். குழந்தை பாலா வந்துட்டாலே சக்கலமும் வந்துரும். அதுதான் லக்ஷ்மி கடாட்சம்.
ஆமா,
வராகியம்மா வரானாக்களே வராகியம்மா யார் பின்னாடி போவாங்க? லலிதாம்பிகை பாலா குழந்தையா வீட்டுக்குள்ள வருவாங்க. எங்க வீட்டுலனா பாலா உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வராகியம்மா வந்தாங்க.
கரெக்ட்.
அப்ப பாலாவை துரத்திட்டே அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவே யார் வருவாங்க? யசோதை பின்னாடி, கண்ணன் பின்னாடி எப்படி யசோதை போனாலோ அதே மாதிரி பாலாவை பாதுகாக்கிறதுக்காகவே வராகி உள்ள வந்துருவாங்க.
ம்.
அப்ப பாலா வந்துட்டாலே லக்ஷ்மி கடாட்சம். அதே மாதிரி அறிவு, பேரறிவு, ஞானம், சக்தி, இதை மூன்றும் இணைந்ததுதான் பாலா.
அவளுக்கு பிடித்தது பானகம்
இந்த பா ஆமா, அப்படி அவங்க பாலாக்கும் பானகம் தான் பிடிக்கும், வராகி அம்மாக்கும் பானகம் தான் பிடிக்கும்.
பிடிக்கும். பானகம்.
அந்த ஒரு பானகம்ன்ற ஒரு நெய்வேத்தியமே பல விஷயங்கள் வரும். இந்த பானகம்ன்ற நெய்வேத்தியம் எதற்காக முக்கியம், அதோட சூட்சமம் என்ன, அந்த பானகத்தை குடிக்கிறதுனால நம்ம என்ன அதீத சக்தி அடைய போறோன்றதையும் நம்ம இனி வரும் காலகட்டத்துல மகாவராகி டிவி மூலமா பார்க்க போறோம். இணைந்திருங்கள். வ- வலிமை வராகியாக நம்ம மாறணும். இதுதான் அம்மா சொல்றாங்க.
ஆமா.
அந்த ஏழு விதமான அந்த சக்கரத்தையும் நம்ம ஆற்றலையும் இணைய போறோம், அதீத சக்தியை பெற போறோம். வராகியம்மா நம்ம இரண்டு புருவத்துக்கு நடுவுல அந்த ஆக்ஞையில தக்க வச்சுக்க போறோம். ஒவ்வொரு சக்தியா மேலே எழுப்ப போறோம். இதற்கு தொடர்ந்து ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தின் மூலமாக இணைந்திருப்போம். மகாவராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை வரவேற்க பகிர்ந்துக்கோங்க. திருமதி வைதேகி அம்மையார் மூலமாக பெரும் பாக்கியம். அவங்க என்னையோட பேசுறதும் எனக்கு கிடைச்சதும் எப்படின்னா, என்ன அவங்க பார்த்ததும் அவங்க என்னை பார்த்ததும் பெருபாக்கியம் இல்லை. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு நிமிடமும் வராகி அம்மா பற்றியும் லலிதாம்பிகை பற்றியும் பாலாம்பிகை பற்றியும் பேச போறோம்.
ம். சொல்லுவார்.
எங்களுடைய பயணத்துல அந்த ஓடக்காரி எடுத்து சென்ற அந்த ப அந்த படகுல நம்ம எல்லாருமே பயணிக்க போறோம். அந்த சந்தோஷத்தை உங்களை வெளிப்படுத்துறது தான் இன்னைக்கு நாங்க ஒரு பெரும்பேரா அமைஞ்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சி.
ம். நன்றி.
எழுபத்தைந்து வயதுல இன்னைக்கும் சிரித்த முகமா இன்முகமா அஹ் அத்தனை வகையான பேறுகளும் எனக்கு கிடைச்சிருக்கு, ஞானமும் சரி இறைசக்தியும் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட இந்த பிறவியில நான் எல்லா வகையிலும் ஜெயிச்சிட்டேன். அந்த எல்லா வகையில, அதாவது நல்ல மகன் நல்ல மருமகள் வரத்து கூட காரணம் என்ன, இந்த இறை வழிபாடு தான் நம்மளை மாத்துறது, நம்மளை நல்லவங்களா கொண்டு வந்து சேர்க்கறது தான்.
ஆமா.
அதையும் படித்து பேரானந்தத்தோட நம்மளுடைய இந்த மகமாய் இல்லத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. லலிதாம்பிகை பத்தியும் வராகி அம்மா பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கோம். இனி வரும் காலத்துல நம்ம ஆன்மீக பயணத்துல ஓடக்காரியா வராகி அம்மாவோட இணைந்திருப்போம். யாரெல்லாம் நீங்க வந்து இந்த இணைப்புல இணைய வேண்டும்ன்றது ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. விரைவிலேயே ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தில் இணைந்திருப்போம். இதே போன்ற திருமதி வைதேகி அம்மையார் மூலமாக அதே போல அவங்களோட குருவை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதை பற்றி ஒரு சஸ்பென்ஸ். கிட்டத்தட்ட எண்பத்தைந்து வயது மூதாட்டி அவங்க இறை சக்தியை பெற்றவங்க
ஆமா, உலகம் ஃபுல்லா ரேக்கி சக்தி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
கொண்டு வராங்க. அந்த நம்மளும் அந்த அதீத சக்தியின் மூலமாக ஆற்றலை பெற்று அதன் மூலமாக
அதே மாதிரி கும்பகோணத்தில் இருந்து ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி பல கும்பகோணம் ஃபுல்லா நோயை வந்து சரி பண்றாங்க அவங்க ரேக்கி மாஸ்டரா இருந்துட்டு.
அதே மாதிரிதான் இப்போ நம்மளும் அப்படிதான் செய்ய போறோம். ஆத்ம ஞான தூய்மைப்படுத்தின் மூலமாக திருமதி வைதேகி அம்மையாரும் நானும் இணைந்து உங்களை பல வகையில அதீத சக்தியோட ஓடக்காரியா இருக்கின்ற வராகி அம்மாவோட வலிமை வராகியோட நாம் வலிமையோட இணைந்திர போறோம்.
ம் ம்
சிறந்த ஒரு எபிசோடு இன்னைக்கு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இதை பார்க்கின்ற ஆண்களாக இருக்கட்டும், இதை பார்க்கின்ற பெண்களாக இருக்கட்டும், ஷேர் பண்ணுங்க. இந்த வலிமை வராகியோட அதீத சக்தியும் அந்த பயணத்தை பெற்று ஒவ்வொரு அதீத ஆற்றலை நம்ம வந்து ஏழு சக்கரங்களை இயக்கி நாம் வராகி அம்மாவையும் இறை சக்தியை நமக்குள்ள தக்க வைத்துக் கொள்ள போறோம்.
ம் ம்
அந்த சூட்சமத்தோட பேரானந்தத்தோட இன்னைக்கு பெரும் பாக்கியமா
ஓம் வாராகி நமோ நமோ, ஸ்ரீ வாராகி நமோ நமோ, ஜெய் ஜெய் வாராகி நமோ நமோ, கிரி சக்கர வாராகியே நமோ நமக. கிரி சக்கரம் அவளோடது கிரி சக்கரம், மந்திரினிது கேய சக்கரம், நடுவில் இருக்கிறது ஸ்ரீ சக்கரம். அம்பாள் லலிதா அம்பாள் இருக்கு. மூன்று பேரும் இது பவனி வந்து கொண்டிருக்கும் போது பார்ப்பதற்கு மனதிற்குள் அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த காட்சி.
பாத்தீங்களா எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. எழுபத்தஞ்சு வயசுல அவனுடைய முகத்துல புன்னகை பாருங்க. ஏன்னா இது அத்தனை சக்கரத்தையும் அவங்க வந்து தனக்குள்ள ஆட்டி படைச்சிட்டு பிரபஞ்ச சக்தி தெய்வத்தையே தனக்குள்ள பாக்குறாங்க. இப்ப சூரிய பகவானே இந்த மேருமலையை அப்படியே சுத்தி அந்த சக்கரத்தை அப்படியே வராரு, உலகத்தையே அப்படி சுத்தி வராரு. அதை போல நம்மளும் வராகி அம்மாவுடைய மூலமாக
கற்பனையிலேயே வளைய வரணும் நம்ம, கற்பனையிலேயே மனது.
ஆமா அந்த மனசுக்குள்ள அப்படியே தியானத்திலேயே நம்ம வந்து உலகத்தோட பிரபஞ்ச சக்தியோட வளைய வரணும். ஆஹ் ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தின் மூலமாக நம்முடைய உள்ள தூய்மையானது இப்போது மெருகேற போகிறது. வாருங்கள், மகாவராகி டிவி மூலமாக ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தில் இணைவோம். பலவிதமான அதீத சக்தியில நம்ம எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம கர்மமே கண்ணாயினார் தெய்வ சக்தி பெறுவதே நம்ம குறிக்கோள் என்ற எண்ணத்தோடு நாங்க உங்களோட பயணிக்க போகிறோம். வாருங்கள், ஓடக்காரி வராகி அம்மாவோடு இனி வரும் காலத்தில் இணைவோம். மகாவராகி டிவியை வரவேற்பது பெருமை அமைவே. திருமதி வைதேகி அம்மையார் இத்தனை சூழ்நிலையில நம் மகமா இல்லத்திற்கு வந்து நம்மளுடன் இந்த பேராற்றலையும் பேர் ஞானத்தையும் பேரானந்தத்தையும் நமக்கு பகிர்ந்தமைக்காக நன்றி கூறி வணங்குகின்றேன் தாயே.
நன்றி. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த உங்களுக்கு உங்கள் கணவருக்கும் மிக்க நன்றி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஜெய் வராகி.